இந்த கிளியரா இருக்கா?
அதான் ஏய்.
மஞ்சள் இருக்கா? நீ டப்புன்னு சொல்லு, இந்த சப்ஸ்கிரைப் நான் சொல்றேன்.
இந்த தருணத்தை நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க சொல்லுங்க. எப்படி ஃபீல் பண்றீங்க?
இதை நினைச்சு நான் பெருமையா ஃபீல் பண்றேன்.
மஞ்சள் என்ன இருந்தாலும் மச்சிங் கூட தான். உங்களோட மனுஷங்கார மாதிரி தான்.
இவன் ஓகே திலக்ஷன்? ஓகேயா?
Okay okay.
திலக்ஷனை பாசம் பண்ணி.
கேள் ராணசன் கேள், கேள் ராணசன் கேள்.
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க.
ஆ சரி. கயன் பாய்.
கதையை லீக் பண்ணிட்டாங்க.
யாரு? அனுசன். அப்ப பிஸியா இருந்தீங்க.
இவளுகளை பார்க்கும்போது உங்களோட கிளாஸ்
எப்படி இருக்கா?
இருந்தாலும் கிளியரா இருக்கா?
அதான் ஏய்.
மஞ்சள் இருக்கா?
நாங்க இன்னைக்கு என்னத்துக்கு வந்திருக்கோம்னா கேக் வெட்ட வந்திருக்கோம். மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மஞ்சு வாரியர்ஸ்.
இங்க அவன இருக்கா காட்டுங்க. அவன் மினக்கட்டு கதைக்கிறான். அவனோட ஃபேஸ நீங்க இந்த நேரத்துல காட்டணும். நீ டப்புன்னு சொல்லு, இந்த சப்ஸ்கிரைப் வேண்டாம் நான் சொல்றேன்.
இன்றைக்கு நான் உங்களுக்கு பிறந்தநாள் காண்டி வந்திருக்கேன்.
மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சொல்லு.
ஹாப்பி பிறந்த நாள் அக்கா.
கயன்.
மஞ்சுளாக்கா.
கைஸ், பார்த்துட்டு இருக்க எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்.
அவனோட கதை சூப்பர்.
இப்படி சுத்திட்டு.
சிந்து சொத்தி தானே, அதான் சொத்தியா வச்சிருக்காங்க. இந்த நேரத்துல நீ கோவப்பட்டு இந்த முகத்துல, ஓ, இந்த நேரத்துல நீ கோவப்பட்டு இந்த முகத்துல அந்த ஸ்ப்ரே அடிப்ப தெரியும்.
இதோட பார்த்துட்டு நீ என்ன கேமராமேன் எடுப்போம் சேனலுக்கு.
யாரும்மா போட்டோ எடுக்கிறீங்க?
இப்ப அனுசன், உங்க போன்ல எடுங்க போட்டோ.
மச்சான், இந்த ஃபோன்ல மச்சான் 3x போயிட்டு மச்சான். ரெடி.
ஆ, வெயிட் பண்ணுங்க அப்பா, உங்களோட போனை கொடுங்க, வீடியோ எடுக்கணும். இந்த போன்ல போட்டோ.
அவளுக்கு யூடியூப் சேனலுக்கு வீடியோ வேணும் பார். உங்களை பிரச்சனை இல்லை.
சரி.
வீடியோ எடுத்து வச்சிருந்தா.
அவன்கிட்ட கொடு. ஓகே.
சரி.
இந்தா, ஓடி அப்படி.
நீ என்ன போக
ஏய்.
விளங்கிட்டு நல்லதுக்கு இல்ல.
இஞ்சால வா. இந்தால வா.
இதே கூட
கொளுத்து கொளுத்து எல்லாத்தையும் கொளுத்து, தட்டையும் கொளுத்து.
இங்க பார்.
ஹாப்பி பர்த்டே அடி அடி. Happy birthday to you. Happy
காண்டே அப்படி அடிக்காத, போட்டோ தெரியாது.
முகத்துல
முகத்துல அடிச்சு, முகத்துல அடிச்சு.
10.
நீ பாசம் பண்ணி தெரியும்.
கேக்காடியா தம்மையில வரணும்.
ஏய் ஏய் துஷ்யந்தன மனுஷன் நம்பர் ஒரு
இப்படி காது கண்ணு அடிக்கிற மாதிரி. ஏ நீ நீட்டா அடி.
ஏ அவளுக்கு வீசிங் இருக்கு.
நீ அவங்களுக்கு யூடியூப்ல போறத ஆட்டி ஆட்டி எடுத்துட்டு இருக்க.
ஏய் என்னடா நீ சுத்தி சுத்தி இவன் எடுக்கிற நீ?
அடி, உனக்கு உலகத்தையும் எப்படி பிறகு
அதுதான் என்ன இப்ப நீ அவனை எடுக்கிற, இவள எடுக்க சொன்னா.
அடே இப்ப தம்மையில வந்து காது கடிப்பான். அதை போட்டு போட்டீங்கன்னா பெஸ்டா.
உனக்கு அப்படி ஒரு பிறகு.
அது போயிருந்து தண்ணி மாதிரி ஊதி.
கக்க இது சோப் நுர வாசம் வர மாதிரி.
இந்த தருணத்தில் நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க சொல்லுங்க.
ஆ?
எப்படி ஃபீல் பண்றீங்க சொல்லு.
இதுக்குள்ள ஒன்று இருக்கு.
இத நினைச்சு நான் பெருமையா ஃபீல் பண்றேன்.
இந்த இந்த
அட வெக்கம் கட்டவங்களா இதுக்கு எதுக்குடா வெள்ளை?
எடு எடு எடு.
சரியா? ஓகே நிப்பாட்டா விளாக்கா.
ஏடிஎம் ஒன்று தாடி சிந்து.
என்னது?
ஏடிஎம் என்ன இந்த வெட்டுறது?
ஏன் ஏடிஎம் எத்தனை இருக்கா போட்டு போட்டு.
கையால அப்படி, கையால அப்படி ஒரு விரலுக்கு.
அதை புடுறா, அது போதும்டா.
உடையுது.
டேய் ஸ்ப்ரே அடிக்கிற வேலை உனக்கு முடிஞ்சுது.
சரியா?
ஓ இங்கே சிந்து உங்களுடைய பிள்ளைய நீங்க வாங்க.
சிரிக்காதே,
போ போ போ.
போங்க.
பிறகு இவங்களுக்குள்ள சண்டை வந்து திலக்சன் முதல் வாரதா துசி முதல் வாரதான்னு பிறகு
நாங்க அப்படி
டேய் திலக்சன்
நாங்க அங்க என்ன காண்ட அங்க
என்னத்துக்கு வந்தீங்க இப்ப நீ?
போட்டோ
அதே நிக்கலையே.
என்ன இருந்தாலும் மச்சிங் கூட தானே.
ம்
ஓ இல்ல போட்டோ எடுக்க
என்ன இருந்தாலும் மச்சிங் கூட தான்.
தீர்த்துங்க வேண்டா.
ஆடி மஞ்சள் என்ன இருந்தாலும் மச்சிங் கூட தான். உன்னோட மனுஷங்காரன் மாடிதான்
பரவாயில்லடா. அதான்
ஏ மாமா பிள்ளை அடிக்கிறவங்க நம்ம கொண்டாடா. தரைக்கு நில்லுடா, நீ தரைக்கு நில்லு. எடுக்க அப்புறம் குளறிக்க நிக்கிறாள். கொஞ்சம் இங்க பாருங்க, இங்க பாருங்க. அனுசன் குறுக்க நிக்காதடா.
ஓ
சும்மால.
காணும்.
வந்துட்டான்டா பையன்.
யாரு என்ன
அங்க பாருங்க செல்லக்குட்டி.
அது என்னடா எல்லா கேர்ள்ஸும் எப்படி கையா
குட்டி ஒரு காலத்துல நீ
நீ எத்தனை கேர்ள்ஸை பார்த்த?
அனு இவன் ஓகேயாடா திலக்ஷன்?
Okay okay okay.
ஓகேயா? ஏ கேமராவை விட்டுடு. சரியா? அந்த வீடியோ எடுக்கிறேன். யாருக்கு தீத்த?
ஒரு தடவை
நீ மனுஷனுக்கு மட்டும் தீது கேட்டா பேரு.
துஷ்யந்தன் இந்தா இந்தாடா இந்தா
இது தீத்தா இது
நீ துஷ்யந்தோட பாசம் பண்ணி தெரியும், இவ்வளவு பாசம் பண்ணி தெரியும்,
அதான் அந்த சாப்பிட.
திலக்ஷனையும் பாசம் பண்ணி தெரியும்.
இந்தா இந்தா இந்தா.
<laughs>
இவதான் அந்த அக்கா. உனக்கு தான் மீம்ஸ் போடணும்.
இவ என்ன அக்கா?
ஆ? அவன் போஸ் கொடுக்குறா, இவரும் பாக்குறேன் இப்படி. நீங்க ஏன் ஃபீல் பண்றீங்க? கேள்றா அனுசன், கேள்.
ஃபீல் பண்ண
கேள்றா அனுசன், கேள்.
அவ வந்து நம்பி மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க.
பேண்டு சாப்பிட்றதெல்லாம்.
ஆ சரி, கயன் பாய்.
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போகணும், சரியா?
ம், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பாயா. என்னை பார்த்தாலே தெரியும் நான் சரியான டயர்டாக இருக்கிறேன்னு சொல்லி. பர்த்டேக்கு போயிட்டு கேக்கெல்லாம் கட் பண்ணிட்டு நேற்று நித்திரை கொள்றதுக்கு 3 மணி ஆயிட்டு. இன்றைக்கும் கேக்கெல்லாம் கட் பண்ணிட்டு சரியான டயர்டில் இருக்கேன். அதனால அங்கே கிஃப்ட் தரதெல்லாம் என்னால் எடுக்க முடியாமல் போயிட்டு சில சில வீடியோக்கள். அப்போ எனக்கு என்னென்னலாம் கிஃப்ட் வந்திருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இது வந்து விடியவே எங்களோட வீட்டை ஒருத்தர் வந்தவர். சரி, யாருன்னு சொன்னா கேசவன் அக்காட மகன். அவர் வந்து இதை இந்த கவர்ல சுத்தி எனக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட் ஆமன்னு சொல்லி, அவருக்கு வயசு 5 வயசு, எனக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட் ஆமன்னு சொல்லி இதை கொண்டு வந்து தந்தவர். அதுக்கு பிறகு இவரோட அக்காட மகள், அவாக்கு வந்து 9 வயசு. அவாவும் இந்த மாதிரி இன்னொரு சாக்லேட்டும் ஒரு லெட்டரும் எழுதி வச்சிருந்தவா. ஹாப்பி பர்த்டே மஞ்சு அத்தை, இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அத்தை அப்படின்ட்டு இந்த லெட்டரும் எழுதிட்டு, மற்றது வந்து அவ எனக்கு ஒரு டயரி தந்தவா. ஆனா ஆளுக்கு வயசு 9 வயசு தான். 2025 டயரி தந்தவா. இதுதான் என்னுடைய ஸ்பெஷல் ஒன் என்று சொல்லி என்னை கல்யாணம் பண்ணிய குற்றத்துக்காக என்னுடைய கணவர் எனக்கு தந்தது. அவர் தான் நேற்றும் போட்டிருந்த அந்த மாதிரி உங்களை சட்டை எடுத்து தந்தவர். அதே மாதிரி இன்றைக்கு போட்டு பர்த்டேல போட்டிருக்கிற சட்டை எடுத்து தந்தவர். இந்த பிரேமும் செய்து தந்தவர். Happy birthday my queen, you are my everything, K Manjula போட்டு ஜனவரி மந்த் என் பர்த்டே சண்டே வந்தது. இதெல்லாம் போட்டு இந்த பிரேம் எனக்கு ஒரு நாள் நேற்று சர்ப்ரைஸ் தர வச்சிருந்ததாம். அது தவிர்க்க முடியாத காரணத்தினால இன்றைக்கு இந்த பிரேம் தந்தது. எனக்கு உண்மையா பிடிச்சிருக்கு. ஏன்னா எனக்கு பிடிச்ச போட்டோ எல்லாமே போட்டு, முக்கியமா இந்த போட்டோ போட்டு எனக்கு தந்திருக்கிறதால இந்த கிஃப்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. சரியா? அதே மாதிரி இது வந்து துணி. நான் கூடுதலா சட்டை எடுக்கிறேன் இல்ல, துணி எடுத்து எனக்கு பிடிச்ச மாதிரி தான் தச்சு போடுறேன் நான். அதனால இது வந்து ஹஸ்பண்டோட அக்கா எனக்காக விடிய எடுத்து கொண்டு வந்து தந்தவா. விடியவே அவ வீட்டை வந்துட்டினாம். இதுவும் எனக்கு பிடிச்சிருக்கு. இந்த கலர்ஸ் நான் கூட போடுவேன், அதனால அவ எடுத்து கொண்டு வந்து தந்தவா. அது மட்டும் இல்லாம அண்ணா அவாட ஹஸ்பண்ட் இருக்கிறது தானே, அவர் எனக்கு இந்த சாப்பாடு சாமான்கள் பிடிக்கும்ன்றதுக்காண்டி விடிய 4 ரோல், 2 துஷ்யம், அதே மாதிரி வடை, கிழங்கு ரொட்டி அப்படியெல்லாம் வாங்கி கொண்டு வந்து தந்தவே. அதை வீடியோவில் காட்ட முடியலை, ஏன்னா நாங்கள் சாப்பிட்டுட்டோம். அதுக்கு பிறகு எங்கட வீட்டை தங்கச்சி இருக்காதானே, தங்கச்சி வந்து ஹாப்பி பர்த்டே அக்கா, மை உசுரு, my sweet heart எல்லாம் போட்டு வீட்டை கொண்டே வாசின்னு சொல்லி கலர் ஷீட்ல எல்லாம் டிசைன் பண்ணி, இந்த பார்த்தீங்களா, இப்படி இது வாசிச்சுட்டேன்னா இது வாசிக்க நிறைய இருக்குது, அதனால நீ ஹாப்பியா இருக்கணும் அப்படின்னு நான் எழுதியிருக்கிறா. அதோட சேர்த்து ஒரு லெட்டரும் எழுதியிருக்கிறா. போன வருஷமும் அவ இப்படித்தான் இப்படி ஒரு லெட்டர் எழுதி தந்தவ. நான் இன்னுமே ஞாபகமா அதை ஃபைலுக்குள்ள போட்டு வச்சிருக்கிறேன். இதையுமே நான் போட்டு வச்சிருப்பேன். இது ஒன்று சரியா. அதுக்கு பிறகு எங்களோட கவிந்தினி இருக்கிறா தானே, கவிந்தினியுமே எனக்கு சட்டை தச்சு போடுறது தான் என் பழக்கம். அப்ப சொல்லிட்டே இருந்தவா, உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு, வா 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 வாண்டு. நானும் போக அவாவும் எனக்கு ஒரு துணி எடுத்து கொண்டு தந்தவா. இதை வந்து சட்டை தச்சு போடுங்கன்னு சொல்லி அவாவும் இந்த துணி எனக்கு எடுத்து கொண்டு வந்து தந்தவா. மற்றது வந்து நான் இது வந்து எதிர்பார்க்காத ஒரு கிஃப்ட் இல்ல, அவள் வளமையா எனக்கு தாரவள். நான் தான் அவளுக்கு ஒன்றுமே செய்யறதில்ல. என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஒன்று இருக்குது, அதுக்கு நான் யாரோட கதைச்சாலும் பிடிக்காது, மற்றாக்களோட ஸ்டேட்டஸ் போட்டாலும் பிடிக்காது. ஆனா நான் அவளோட கதைக்கிறதே இல்லை. ஆனா அவள் என்னல சரியான பாசம் எனக்கு இருக்கு. ஆனா என்னன்னு சொல்றது, அவளோட பர்த்டே டைம்ல எல்லாம் எனக்கு அதை வெளிக்காட்ட முடியாது. அவள் வந்து எனக்கு இந்த சாரி எடுத்து கொண்டு வந்து தந்தவள். இன்றைக்கு பர்த்டேக்கு கேக் எல்லாம் கட் பண்ணி இந்த சாரி எடுத்து கொண்டு வந்து தந்தவள். அவள் பில்லு தந்துட்டு போனவள், உனக்கு பிடிக்காட்டி இந்த கலர் மாத்தன்னு சொல்லி தந்தவள். இது வந்து அம்மா எனக்கு பர்த்டே காண்டி வாங்கி தந்த வாட்ச். எனக்கு இப்படி வாட்சுகள் பிடிக்கும், நான் வாங்குறேன் இல்லை. என்னன்னு சொன்னா வாங்கி அநியாயம் பண்றதுக்காண்டியே வாங்க மாட்டேன். மற்றது இந்த மற்ற வாட்ச் தான் வாங்குறேன் நான். எனக்கு இந்த செயின் வாட்ச் பிடிக்கும், அதனால அம்மா இது எனக்கு வாங்கி தந்தவா. இவ்வளவுதான் என்னோட பர்த்டேக்கு இன்றைக்கு வந்த கிஃப்ட்டுகள் சரியா. அதே மாதிரி இவ்வளவுதான் எனக்கு வந்த கிஃப்ட்ஸ்கள் எல்லாமே. எனக்கு 12 மணிக்கு வந்து கேக் வெட்டின என்னுடைய அண்ணாக்கள் ஜவான், ரோஷானா, மைக்கேல் அவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks. முக்கியமா என்னுடைய ஹஸ்பண்டுக்கு. அதே மாதிரி இன்றைக்கு ஸ்ரீராமில் வச்சு என்னோட ஃப்ரெண்ட்ஸ் அவங்க என்னோட இப்போ ஒரு 4 வருஷம் 3 வருஷமா என்னோட தொடர்ந்து பயணிக்கிறாங்க. அனுஜன், சுபா, மற்றது ஜனாக்கா, ஷர்மி, இவங்களுக்குமே thanks. அதே மாதிரி நான் வந்து இன்றைக்கே எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னு சொன்னா எங்களோட கிளாஸ்மேட், அதாவது என்னோட ஓஎல் வரைக்கும் படிச்சவங்க, அவங்க வந்து எனக்கு கேக் வெட்டுவாங்கன்னு சொல்லி நான் எதிர்பார்க்கல. அவங்களுமே வெட்டி இருந்தவங்க. துஷ்யந்தன், அனுசன், கஜன், திலக்சன், லுபாயினி. அதே மாதிரி லுபாயினின்னா இந்த பெஸ்ட் ஃப்ரெண்ட் அவ தான். லுபாயினி, தேவயானி, அவ்வளவு பேரும் தான் இப்ப வந்தவங்க.
அவ்வளோ பேருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. அதே மாதிரி வாட்ஸ்அப்ல எனக்கு மெசேஜ் பண்ணினவங்களுக்கு, ஸ்டேட்டஸ் போட்டவங்களுக்கு, ஃபேஸ்புக்ல விஷ் பண்ணினவங்களுக்கு, இன்ஸ்டாகிராம்ல விஷ் பண்ணினவங்களுக்கு, அதே மாதிரி டிக்டாக்ல விஷ் பண்ணினவங்களுக்கு, அதே மாதிரி வேற எங்கப்பா கால் பண்ணி விஷ் பண்ணினாக்கள், நார்மல் மெசேஜ் போட்டாக்கள், எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. சொன்னா என்னோட யூடியூப் ஜேர்னில வந்து இப்ப தொடர்ந்து நான் இப்ப 1 மந்தா ஸ்டார்ட் பண்ணி அப்ப தொடர்ந்து எனக்கு ஆதரவு தந்துட்டு இருக்காங்க சில குறிப்பிட்ட நபர்கள். அவங்க மட்டும் இல்லாம எனக்கு இன்றைக்கு யூடியூப்லயுமே என்னோட ஹஸ்பண்ட் என்னோட போஸ்ட் போட்டிருந்தார். அதுக்கு வந்து விஷ் பண்ணின எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. நான் இந்த முறை எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளவெல்லாம் செலிப்ரேட் பண்ணுவேன்னு சொல்லி. போன முறை பண்ணியிருந்தேன்னா நான் இந்த அளவுக்கு இல்லை. உண்மையாவே நான் ரொம்ப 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 ஹாப்பியா இருக்கிறேன். அதனால எல்லாருக்குமே thank you. யாருக்காவது நன்றி சொல்லாம விட்டுருந்தா நீங்களும் மன்னிச்சு கொள்ளுங்க. உங்களுக்கும் நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க. பர்த்டேன்னு கேட்குறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.